Hello guys, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து லாஸ்ட்டு சாட்டர்டே. சரி, அம்மு இன்னைக்கு வீட்டில் இருக்காங்களா, கொஞ்சம் மனசு வேற கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே ரொம்ப ஒரு டிஸ்டர்பன்ஸாகவே இருந்தது. சரி, கோயிலுக்கு பக்கத்தில் தானே இருக்குது திருவண்ணாமலை, ஸோ கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி வந்து திருவண்ணாமலைக்கு தான் ஈவினிங் மார்னிங்கே போகலான்னு நினச்சோம். மார்னிங் வந்து வெயில், அப்புறம் டைம் ஆகிடும், அதனால் சரி ஈவினிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திருவண்ணாமலை கோயிலுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டோம். சரி வாங்க, அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். போயிட்டு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். ஓகே வாங்க,
தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழி தாலோ, பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
கிளம்பிட்டோம் கோயிலுக்கு. பாப்பா பாப்பா பாப்பாவும் கிளம்பிட்டாங்க பாருங்க. தெரிய மாட்டேக்கே காணும். ஹாய். அவ ஒரு பொம்மை ஃபோன் வச்சிருக்கா, அதான் நம்ம எல்லாம் ஃபோன் வச்சிருக்கோம்ல, ஸோ அவளும் ஃபோன் வச்சிருப்பாளாம். சரி வாங்க, டைம் ஆயிடு, வாங்க வாங்க. வாடி தங்கம் வா. சரி வாங்க போயிட்டு பார்ப்போம். வந்தாச்சு கோயிலுக்கு. படிலாம் எப்படி ஏற போகிறோம் தெரியல, கூட்டமா இருக்கு பாருங்க. ஏழு மணி வரை தான். பாப்பா படியில நட, படி ஏற போறோம். போங்க ஏறுங்க, நட நட. பாப்பா ஏற முடியல, மூச்சு வாங்குது. ஏ வாங்க போவோம், ஏறு. ஏ மெதுவா. ஐயோ எங்கிட்டு நீ போயிட்டு வா.
நான் சாமி கும்பிட்டு போலாமா? சாமி கும்பிட்டு
மேல வந்துட்டு எப்படி வேர்த்துருக்கு பாருங்க. ஏறிட்டு இப்போ வந்து லைன்ல நின்று கரண்ட் போயிடுச்சு. தேங்காய் பழம்லாம் உடச்சாச்சு.
ஓய், படி ஏறிட்டியா? எப்படி வேர்க்குது மூஞ்சா காமி, எப்படி வேர்க்குது பாருங்க. அப்பா போட்ட ராமெல்லாம் அழிஞ்சிருச்சு. கூட்டமா இருக்கு. சரி, கிராமத்தே காணல. சூப்பரா சாமி கும்பிட்டாச்சு நல்லா. ம் செம்மையா சாமி கும்பிட்ட, கூட்டமா இருக்கு.
சிறப்பு தரிசனம் சார், சிறப்பு தரிசனம் நபர் ஒன்றுக்கு பத்து ரூபா.
பாப்பா தான் பசிக்குது பசிக்குது சாப்பிட்டுட்டு இருக்கிய. அம்மாக்கு ஆ குடு குடு. ஏமாத்துற பாத்தீங்களா? நைட் ஆயிடுச்சு, இன்னும் கூட்டமா வரும். ட்ரெஸ்ஸை இழுத்து விடு நல்லா, ட்ரெஸ்ஸை இழுத்து விடு. ட்ரெஸ் வேற தூக்கிட்டு கோயில்ல பிரசாதம் வாங்கணுமா, அந்த சாப்பிட்டுட்டு இருக்கோம். இங்கேயும் காத்தடிக்குதுல, கூட்டம். இன்னும் ஆள் வந்துட்டு தான் இருக்காங்க. பிரசாதம் வாங்கிட்டு அப்போ லட்டெல்லாம் வாங்கி
சிறப்பு தரிசனம் வாங்கிக்கோமா, சிறப்பு தரிசனம் டிக்கெட்டு ஒன்றுக்கு பத்து ரூபா.
லட்டு வாங்கிட்டு இருக்கோம். இங்க லட்டு தான் ஸ்பெஷல். என்னது நூறுரூவா அனுப்பவா? இங்க பாரு, ஏய் இங்கே உக்காந்து உக்காந்து போயிட்டு இருக்கோம், இறங்க முடியல. நல்லா இருக்குல்ல பேக்ரவுண்டு? செம்மையா காத்தடி. பாருங்க எங்க ஊர் ஸ்ரீவிய. கல்லு எடுத்து வையே, வச்சுட்டியா? எது எடுத்து வச்சிருக்க? எங்க இது மாதிரி அடுக்கா வைக்கணும். பறிக்காம வைக்கிறியா?
வா, வா. சரி, வா, வா, வா.
கல் எடுத்து வச்சிருக்காங்க வீடு கட்டுறது.
மூணு வரையும் போதும்.
வை வச்சிரு வச்சிரு.
கரும்பு ஜூஸ் குடிச்சிருக்கோம் வீட்டுக்கு போகல. எடுத்து குடிமா, கையில கொட்டிடாத. வெளியில போட்டிருந்தாங்களா? சிந்தாம குடி, அம்மா குடிக்க கொண்டா. போன் வச்சு எப்படி குடிப்ப? குடிச்சிட்டு வீட்டுக்கு போவோம். அந்த அந்த தம்பிலாம் குடிக்காம பாரு, தம்பிலாம் குடிக்காங்க பாரு. போன் இருந்தாலே குடிப்போம். இந்த அப்படி இந்த இதை குடி, இது கொஞ்சமா இருக்கு குடி, கையில குடிச்சுக்கோ. அது ஐஸ் கட்டி சரி, குடிச்சிட்டு போகையில போ. வீட்டுக்கு கிளம்பிட்டோம். சாமியெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம் சொல்லு. வீட்டுக்கு கிளம்பிட்டோம், போயிட்டு இருக்கோம் பைக் எடுக்க. நல்லா காலிஃப்ளவர் காலிஃப்ளவர் சாப்பிட்டு பூலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு தான் எடுத்தாச்சு. எதுக்கு ஐஸ் வைக்கிற? எதுக்கு ஐஸ் வைக்கிற?
என்னது?
எதுக்கு ஐஸ் வைக்கிற?
அங்க
என்னைய
ஆடு.
வீட்டுக்கு போய் சாப்பிட்றோமா இல்லையான்னு தெரியல, பார்ப்போம். பைக் எடுக்கிறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். பாய், வீட்டுக்கு போயிட்டு பார்க்கலாம். அவ்வளோதான் கைஸ், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நல்லா ப்ரே பண்ணோம், நல்லா இருந்தது. கிட்ட தான் இருக்குது, வீட்டுக்கிட்ட தான் இருக்குது கோயில். இதுவரையும் நாங்கள் போனதே கிடையாது. சரி, இன்னைக்கு வந்து சடனாக பிளான் பண்ணி போயிட்டு வந்தாச்சு. நல்லாயிருக்கு, நிம்மதியாக பாசிட்டிவ் வைப்பாக நல்லா இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்தது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஓகே, கோயிலேருந்து பூ வாங்கினோம், பூவு அப்புறம் இந்த லட்டு இதெல்லாம் பாப்பா கேட்டாலாம், சரி அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பூ அதெல்லாம் சாமிக்கிட்ட வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து டீ போட்டிருக்கேன். குடிச்சிட்டு நல்லா பண்ணோம். நைட்டு சாப்பாடு நைட்டு வந்து தோசை தான், அதனால லேட்டாக வச்சுக்கலாம். பார்ப்போம் சாப்பிட்றோமா இல்லையா என்னன்னு தெரியல. சரி, இந்த விளாக் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until then bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.